கோவை கேபிஆர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற பயிற்சி வகுப்புகள். கோவை அரச்சூர் பகுதியில் உள்ள கேபிஆர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஆறுச்சுடர் அமைப்பின் சார்பாக மூன்று நாட்கள் நடைபெறும் மனிதனின் நுண்ணறிவு குறித்த பயிற்சி பட்டறை வகுப்புகளின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆறுச்சுடர் என்ற அமைப்பின் சார்பாக தொடர்ந்து மூன்று நாட்கள் மனிதனின் நுண்ணறிவு குறித்த பயிற்சி பட்டறை வகுப்புகள் கோவை அரச்சூர் பகுதியில் உள்ள கேபிஆர் கலை மற்றும் அறிவியல் ஆராய்ச்சி கல்லூரியில் இன்று துவங்கியது. இப்பயிற்சி வகுப்பில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் கீதா மனித நுண்ணறிவு குறித்த ஆய்வு புத்தகத்தினை வெளியிட்டார். இதில் ஆறுச்சுடர் அமைப்பின் நிறுவனரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான ஆஷிகா நேதாஜி, இணை இயக்குநர்கள் வெங்கட், கார்த்திக் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் கோவையின் புதிய அடையாளம் பிரைன் ஜிபிடி என்னும் மனித நுண்ணறிவு குறித்த ஆய்வுகள் குறித்த விளக்க உரை ஆற்றப்பட்டது. தொடர்ந்து கோவையில் புதிதாக உருவாகி வரும் ஒரு புத்துணர்வான ஆறு இயக்கம் தற்போது கல்வித்துறையின் கவனத்தையும் ஈர்த்துள்ளதாகவும், இந்த மாற்றத்தை வழி நடத்துவது இந்தியாவின் முதல் மனித நுண்ணறிவு ஆலோசனை நிறுவனமான ஆறுச்சுடர் எனவும் அதன் நிறுவனரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான ஆஷிகா நேதாஜி மாணவ மாணவியர்கள் மத்தியில் தெரிவித்தார். மேலும் இந்த நிறுவனம் மூலமாக கோவையில் உள்ள பல்வேறு கல்லூரிகளில் இத்தகைய கருத்தரங்குகளை நடத்த உள்ளதாகவும் கூறினார். மேலும் நாம் ஏற்கனவே ஏஐ தொழில்நுட்பத்தின் திறன்களை கற்றுக்கொண்டு வருகின்றோம். ஆனால் மனித மூளை எப்படி முடிவெடுக்கின்றது, உணர்ச்சி மேலாண்மை எப்படி நடக்கிறது, சிந்தனை எப்படி உருவாகிறது என்பதை கற்றுக் கொடுப்பதே ஆறு சுடர் அமைப்பின் குறிக்கோள் என்றார். இந்த நிகழ்ச்சியில் கல்வி, தொழில்நுட்பம் மற்றும் நிறுவன தலைவர்கள் என பல்வேறு துறைகளில் இருந்து முக்கிய விருந்தினர்கள் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
So Ashika here, founder of Aaruchudar. நாங்கள் ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் லேப்ஸ் அப்படி ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் ஒர்க் ஷாப் சொல்லிட்டு மனித நுண்ணறிவுக்கு தேவையான என்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸை வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஸ்காலர்ஸ்க்கு, ஸ்கூல் பசங்களுக்கு, ஜென்சி முக்கியமாக இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ்க்கு எப்படிலாம் கற்றுக் கொடுக்கலாம், எந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ரிசர்ச் பண்ணி ஒரு சயின்ஸ் பேக்டு ஃப்ரேம் ஒர்க்கை டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்கோம். So it will be very useful for all the students where அவங்க எல்லாமே வந்து ஒரு பேலன்சிங் ஏஐ இந்த கரண்ட் ஜென்ரேஷன்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை மேனேஜ் பண்ணி எப்படி வந்து அவங்களோட ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறதுக்கான ஃபுல் கட்டமைப்புமே நாங்கள் அமைச்சிருக்கோம். ஸோ இந்த நெக்ஸ்ட் த்ரீ டேஸ் இந்த கேபிஆர் காலேஜ்ல வந்து நாங்கள் டிஃப்ரெண்ட் காலேஜஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு வந்து அவங்க எல்லாருக்குமே இதுக்கான ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் கொடுக்க போறோம். How they are going to activate, how they can activate their brain, everything complete பேக்கேஜை நாங்கள் கொடுக்க போறோம். So other things our team will also join. So எங்களோட நெக்ஸ்ட் மோட்டோ என்ன அப்படின்னு சொன்னா, நியூரோ பிளாஸ்டிசிட்டி அப்படிங்கிற ஒரு பெரிய இயக்கத்தை வந்து பெரிய ஆய்வகத்தை வந்து இந்தியா கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கான திங்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. So neuroplasticity, human intelligence based activities எல்லாத்தையுமே வந்து ஸ்கூல்ஸ், காலேஜஸ், இந்தியாவில் இருக்க எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களோட next goal. Very soon we will be in next uh, many colleges across Tamil Nadu and uh, different states of uh, India. So that is what going to happen. And apart from that, என்ன அப்படின்னு சொன்னா, we are trying to launch uh, um, N A C and N B A credits ஓட வந்து நெக்ஸ்ட் லெவல்ல கொலாபரேட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். We will see how is it going to work. We will be updating it. போதுமா?
மேம், சேம் இது.